பெண் குழந்தைகளுக்கான சிறப்பு திருப்பலி முன்னுரை. குழந்தைகள் தூய்மை, பகிர்வு, உண்மை, சகோதரத்துவம் மற்றும் கள்ளங்கபடமின்மை ஆகியவற்றின் அழகிய அடையாளங்கள். இறையாட்சியின் இல்லங்களில் குழந்தைகளை கூர்ந்து கவனித்தால் நம்மை நாமே சுய ஆய்வுக்கு உட்படுத்தலாம். அன்பு செய்யவும், மன்னிக்கவும், பகிர்ந்து வாழவும், இரக்கம் கொள்ளவும் நம்மை உந்தி தள்ளுவதும், கடவுளின் பாதையை அறிந்து தெரிந்து துணிவுடன் பயணிக்க நம் கரம் பற்றி நம்மோடு நடக்கும் வழிகாட்டி நமது மனசாட்சியே. நல்ல மனசாட்சிக்கு உதாரணம் குழந்தைகள். குழந்தைகள் கடவுளின் மனசாட்சியின் பிரதிபலிப்பு. குழந்தைகளைப் போல கள்ளம் கபடில்லாது சூதுவாது தெரியாத வாழ்க்கை வாழ இயேசு நம்மையும் அழைக்கின்றார். போட்டிகள், பொறாமைகள் நிறைந்த உலகில் குழந்தைகளைப் போல மாறாவிடினும் நல்ல மனசாட்சிக்கு பெயர் பெற்ற குழந்தைகளை பேணி பாதுகாப்பது நமது கடமையாகும். இன்றைய சமுதாயத்தில் பெண் குழந்தைகள் பெரியோர்களால் பலவாறு துன்புறுத்தப்படுகின்றார்கள். பாலியல் துன்பங்களுக்கு உள்ளாகிறார்கள். சமூக நீதி மறுக்கப்படுகிறது. பெண் குழந்தைகளுக்கு இழைக்கப்படும் பாலியல் குற்றங்களும் அவர்களுக்கு எதிராக அரங்கேறும் தீமைகளும் முற்றிலும் வேரறுக்கப்பட வேண்டும் என்ற மனநிலையோடு இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம்.